ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 41வது அதிகாரம் 38வது வசனம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்றான். ஆம் தேவ ஜனமே, யோசேப்பை குறித்து எகிப்தினுடைய ராஜா பார்வோன் சாட்சி கொடுக்கிறான் தன் ஊழியக்காரனிடத்திலே, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல உண்டோ என்று சொல்லி. ஆம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எத்தனை இடர்பாடுகள் நம் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட, உபத்திரவமும் பஞ்சமும் பசியும் நாசமோசமும் புறக்கணிப்பும் வந்தாலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்தால், கர்த்தர் என்னோடுதான் இருக்கிறார் எல்லா சூழ்நிலையிலும் என்று சொல்லி முறுமுறுக்காமல் விசுவாசித்தால் தேசத்தின் அதிபதிகள் உங்களை குறித்து சாட்சி கொடுப்பார்கள். ஆம் தேவ ஜனமே, நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலமாக இருந்தாலும் சரி, இதோ குடும்பத்திலே கூட சரி, இல்லை எந்த சூழ்நிலை படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கல்லூரிக்கு செல்லுகிறவர்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுது உலகத்தின் கிரியைகளுக்கு உங்களை நீங்கள் வேலி அடைத்து பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உயர்வை நமக்கு கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார், சாட்சி கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்மை குறித்து மற்றவர்கள் இதோ அநேகருக்கு சாட்சி கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள். நம்மை குறித்து நாமே புகழ்ந்து கொள்ளாதபடிக்கு மற்றவர்கள் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக யோசேப்பினுடைய வாழ்க்கையை தியானித்து பாருங்கள். எவ்வளவு தள்ளப்படுதல், எவ்வளவு புறக்கணிப்பு, ஆனால் உபத்திரவத்தோடு முடிந்து விடவில்லை அவன் வாழ்க்கை. கர்த்தர் அவனோடு இருந்ததால் உயர்வு உண்டானது. தேசத்தின் ராஜா அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறான். இதே போல தேவ ஜனமே, உங்கள் உபத்திரவ காலத்தில் ஏன் ஆண்டவரே, எதற்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்று சொல்லி முறுமுறுக்காதபடிக்கு உபத்திரவத்தை தாங்கி வசனத்தை பிடித்து கொண்டு நடங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு உயர்வை கட்டளையிடுவார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா, நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உபத்திரவத்திலிருந்து நீர் எங்களுக்கு உயர்வை கட்டளையிடுகிற தேவன் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.